ஆறு முருகர் வந்து டிஸ்பிளேல ஷோ ஆகும். ஸோ அந்த ஆறு முருகரில் மனசை ஒரு நிலைப்படுத்திட்டு ஆறு முருகரில் இந்தந்த முருகர்லாம் எனக்கு பார்த்த உடனே பிடிச்சிருக்கு, எனக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு எத்தனை முருகர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா மேம்.
ஸோ இரண்டாவது முருகரை சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ். ஸோ இவங்களுடைய மெசேஜ் முதல்ல படிச்சிடலாம். முன் வைத்த காலை பின் வைக்காதே, ஏனெனில் உன்னுடன் இருப்பது நான். எதையும் எதிர்நோக்கி தைரியமாக இரு, தயாராக இரு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிட்டு இருக்காங்க, இப்போ வந்து அதுலேருந்து பின்வாங்கலான்னு இருக்காங்க, இல்லை அதை குயிட் பண்ணிடலான்னு இருக்காங்க. ஏதோ ஒரு முடிவோடு அதுக்குள்ளே இறங்கியிருப்பாங்க, ஏதோ ஒரு லட்சியத்துக்காக இறங்கியிருப்பாங்க. இருக்கிற சூழல் சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து பின்வாங்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆர் இனி வரக்கூடிய காலகட்டம் கூட அந்த மாதிரி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம இதை குயிட் பண்ணிட்டு பேசாமல் போயிடலாம் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி சூழல் வந்தாலும் சரி, வந்திருந்தாலும் சரி, வரப்போகுதுனாலும் சரி, எப்பவுமே முன் வைச்ச காலை பின் வைக்கக்கூடாது. கிவ் அப் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க மைண்டில் வரவே கூடாது. ஏன்னா கூட இருக்கிறது முருகர்.